தமிழ் நடிகர் மாதவன் இப்போ சமீபத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். தான் படித்த காலத்தில் பாடத்திட்டங்களில் தமிழ் மன்னர்களுடைய பாடம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் மற்றவங்களுடைய பாடங்கள் வந்து நிறையா இருந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. தமிழ் மன்னர்களான பாண்டியர்கள், சோழர்கள், இவர்கள் பல்லவர்கள், இவர்களுடைய பாடங்கள் அப்படின்னு பார்த்தா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் முகலாயர்கள், ஆங்கிலேயர்களுடைய பாடங்கள் பார்த்தா நிறைய இருந்தது நான் படித்த காலத்தில் அப்படின்றார். இது எந்த அளவு உண்மைன்னா உண்மைதான். ஏன்னா நாம் படித்த காலத்தில், அதாவது அவர் ஒரு 25 ஆண்டு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி போகிறாரு. அப்போ எல்லாம் பார்த்தோம்னாக்கா பாடத்திட்டங்களில் ரொம்ப குறைவாக தான் இருக்கும் தமிழ் மன்னர்களுடைய பாடம். பல்லவர்கள் அப்படின்னா பல்லவர்களுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கும். ராஜராஜ சோழன் சொல்லி ஒரு பாடம் இருக்கும். அவ்வளோ முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இந்த முகலாயர்கள் அப்படின்னு பார்த்தாலே ஏகப்பட்ட பாடம் இருக்கும். அதைத்தான் மாதவன் சொல்லியிருந்தாரு, நம் தமிழகத்தில் 800 ஆண்டுகள் ஆட்சி செய்த முகலாயர்களுடைய பாடத்திட்டமும் ஆங்கிலேயர்களுடைய பாடத்திட்டமும் நிறைய இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி 2400 ஆண்டுகள் ஆட்சி செய்த நம் தமிழக அரசர்களுடைய பாடம் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நம் திட்டமிட்டு நம்மளை மறைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இங்கே நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு இந்த பாடத்திட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம மாநில அரசு தான் ஒரு குழு அமைத்து அந்த குழு தான் வந்து என்னென்ன பாடங்கள் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. ஏன் அவங்களுக்கு தமிழகத்துடைய மன்னர்களுடைய வரலாறு தெரியலையா? தமிழகத்துடைய மன்னர்கள் பல்லவர்கள் தான் வந்து சிற்பத்துக்கே வந்து முன்னோடிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே ராஜராஜ சோழன் காலத்தில் கடல் கடந்து போய் இடங்களை பிடித்தார், ஆட்சி அமைத்தார் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து இப்போதான் நம்மளுக்கு வந்துருக்கு. பாடத்திட்டங்கள் இல்லை, அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த விட்டுறாங்க. எங்கே படையெடுத்தாங்க, எந்த காலத்தில் எந்த இதை போய் பிடிச்சாங்க, எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த முகலாயர்களுடையதையும் ஆங்கிலேயர்களையும் வருஷப்படி போட்டுப்பாங்க. இந்த வருஷத்தில் இந்த பிரபு மவுண்ட் பேட்டன் பிரபுன்னுவாங்க. நிறைய விஷயம் இந்த ஆங்கிலேயர்களை பற்றி தேதி வாரியாக வருஷ வாரியாக கரெக்டாக போட்டிருப்பாங்க. ஆனால் தமிழ் மன்னர்கள் எத்தனையோ பேர் இருந்தாங்க. பாண்டிய மன்னர்கள், பாண்டிய நெடுஞ்செழியன் இருந்தார். இந்த மாதிரி பாண்டிய மன்னர்கள் எவ்வளோ இருந்தாங்க, சோழ மன்னர்கள் எவ்வளோ இருந்தாங்க, பல்லவர்கள் அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனால் எந்த மன்னர்களையும் பற்றி அவங்க சொல்லலை. ஏன் இவங்களுடைய வரலாறு தெரியலையா, இல்லை வரலாறு தெரியாமல் இவங்க பாடத்திட்டங்களை கொஞ்சோண்டு போகிறாங்களா? ஏன் வரலாறு தெரியலன்னா இன்றைக்கி அவர்கள் கட்டிய கோயில்கள் தமிழகத்தில் எவ்வளையோ இருக்குது, எவ்வளையோ கோயில்கள் இருக்குது. அத்தனை கோயிலையும் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க.
தமிழில் எல்லா விஷயமும் என்னென்ன அப்படின்னு அதை ஃபுல்லாக ஆராய்ந்து பார்த்தாலே சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து புலப்படும். அதை வந்து முழுமையான ஆராய்ச்சி யாரும் பண்ணுறதில்ல. ஓரளவு அப்படி இப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு இதான் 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 அப்படின்னு போகிறாங்க. முழுமையான கல்வெட்டு ஆராய்ச்சியை தனியாக இதுக்குன்னு சொல்லி ஆளுகளை பொறுப்பேற்க வைத்து அந்த கல்வெட்டு தமிழகத்தில் இருக்கிற ஆதி காலத்துலேருந்து எந்தெந்த கோயிலில் என்னென்ன கல்வெட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் மொழிபெயர்த்து பார்த்தாலே பல விஷயங்கள் தமிழுடைய வரலாறு தெரியும்னு வச்சுங்க. தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி அரசியல்வாதிகளும் சரி மக்களும் சரி பல இடங்களில் சொல்லியிருப்பாங்க. தமிழ் தமிழ் என் உயிர் மூச்சு, தமிழ் ஒன்று உயிர் மூச்சு அப்படிங்கிறத தாண்டி இங்கே தமிழனுடைய மன்னர்களுடைய வரலாறு எங்கே, அவர்கள் தமிழகத்துக்கு என்ன செய்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தை யாருமே எதுவும் பேசலை. இன்னைக்கு மாதவன் தான் அந்த ஒரு விஷயத்தை சொன்ன உடனே இன்னைக்கு எல்லோரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. மாதவன் என்னப்பா என்னத்த மாதவன் வந்து அரசியல் பேசிட்டாரு, மக்களுக்கு என்ன செஞ்சார் அப்படிங்கிறத விட்டுருவோம். அவர் மக்களுக்கு எது செய்யலை பண்ணுறல அப்படின்னோட வச்சுக்கோங்க. ஆனால் அவர் சொன்ன விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயத்தை தப்பு கிடையாதுங்க. பாடத்திட்டங்களில் ஏன் தமிழ் மன்னர்களுடைய ஆட்சி முறையும் அவருடைய வரலாறையும் ஏன் சொற்பமாக போட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்காரு. இது உண்மைதானே, இதை மறுக்கவே முடியாது. அப்போ தமிழ் மன்னர்களுடைய தமிழர்களுடைய ஆட்சியும் தமிழர்களையும் திட்டமிட்டு மறைக்கப்படுகிறார்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இல்லை இதில் எதுவும் அரசியல் புகுந்திருக்கா? ஏன்னா ஆங்கிலேயர்களுடைய விஷயத்தை வந்து விலாவரியாக போகிறாங்க, முகலாயர்களுடைய விஷயத்தை விலாவரியாக போகிறாங்க. அதேமாதிரி இந்தியாவிலே அதர் மாநிலத்தில் இருக்கிற மாநிலத்திலேருந்து வந்த மௌரியர்கள், இந்த குப்தர்கள் இவங்களெல்லாம் வந்து நிறையா சப்ஜெக்டில் இருக்கான். ஆனால் தமிழர்களை மட்டும்தான் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கு. அப்போ மாதவன் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து 100க்கு 100 உண்மைதான். ஏன்னா 25 ஆண்டுகள் கடந்து போனாலே தெரியும், அன்னைக்கு இருந்த பாடத்திட்டங்கள் எல்லாமே வந்து தமிழர்களுடைய தமிழ் மன்னர்களுடைய ஆட்சியையும் அவருடைய வரலாற்றையும் திட்டமிட்டு மறைத்திருக்காங்களா, இல்லை வரலாறு தெரியாமல் பாடத்திட்டங்களை கம்மியாக வச்சாங்களா அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.